என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு மோடி இந்தியாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்கிறாரு. எங்கே வாங்க அந்த டீட்டெயிலை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் பல வருஷமாக வந்து சண்டைகள் நடந்துகிட்ருக்கு. இது எல்லாத்துக்கும் தெரியும். அப்பப்போ போர் மூண்டுடும். உடனே பக்கத்தில் இருக்கிற சில சில நாடுகள், இஸ்லாமிய நாடுகள், கிறிஸ்துவ நாடுகள்லாம் சேர்ந்து இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் மாற்றி மாற்றி சப்போர்ட் பண்ணிப்பாங்க. அதில் அவனுக்குள்ளே அடிச்சுப்பாங்க. ஹமாஸ் தீவிரவாதி, ஐஎஸ்ஐஎஸ், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அதுக்குள்ளே உள்ளடங்கியிருக்கு. இதை பற்றி பேசுகிறது தான் ட்ரம்ப்பு எஜிப்ட் வந்து இறங்கியிருக்காரு. காசாவும் இஸ்ரேல் பற்றி பேசுகிறதுக்கு பெஞ்சிமன் நெத்தன்யாகவும் வந்திருக்காரு. மற்ற உலக நாடு தலைவர்கள்லாம் அங்கே உட்காந்து பீஸ் டாக்ஸ் பேசுகிறாங்க. இதுக்கு காசா மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் டாக்கு. இதில் பல நாடுகள் அதில் ஜாயின் பண்ணுது. இதில் முக்கியமாக பாகிஸ்தான், இந்தியாலாம் கூட ஜாயின் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரான்ஸு, யூகே இவங்கெல்லாம் கூட இந்த பீஸ் டாக் சீஸ் ஃபயருக்கு வர்றாங்க. ஏன்னா இது வந்து ஒரு குளோபல் வார் அட்டாக்கை வந்து நிறுத்துறதுக்கான முக்கியமான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்பியனில் இருக்கிற முக்கியமான நேஷன்ஸ் எல்லாம் நடக்குது. அதனால் ட்ரம்ப் இந்த பக்கம் வந்திருக்காரு அப்படிங்கிறதால மீதி அந்தந்த நாட்டுகளுக்கு தேவையான மீட்டிங்ஸ் எல்லாம் அமெரிக்காவில் நடத்துக்கு பதில் பேசாமல் இங்கேயே நடத்திக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பிரைம் மினிஸ்டர்ஸ் இந்த இடத்துல காசாவில் வந்து இறங்கியிருக்காங்க. சரி, ஏன் ட்ரம்ப் இந்த ஒரு பீஸ் டாக்கை நடத்துகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நோபல் ப்ரைஸ் வந்து ட்ரம்ப் ஜஸ்ட்டு நூலளவில் விட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் அமெரிக்காவில் பதவிட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் பல நாடுகளோட போர்க்களத்தை வந்து அங்கங்கேயே ஸ்டாப் பண்ணியிருக்காரு, முளையிலே கிள்ளி எறிஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்து அதில் பீஸில் நோபல் ப்ரைஸ் வாங்குற அளவுக்கு இவரோட பேர் போயிருக்குது. எந்தெந்த நாடுக்கு நிறுத்தினான்னு பார்த்தா முக்கியமாக அமெரிக்காவிலேருந்து இந்தியா, பாகிஸ்தான் வர இவர் தான் நிறுத்தினார். ஆப்ரேஷன் சிந்தூர் நிற்கிறதுக்கான காரணமே இவர் தான் அப்படிங்கிற மாதிரி அங்கே ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம இந்தியா சைட்லேருந்து அமெரிக்காவில் இன்டர்வியூன் பண்ணலை, நம்மளே பாகிஸ்தான் கூட பேசி நம்ம அவங்கள மிரட்டினதால் அவங்க வாயை மூடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகளுக்கு முன்னாடி சொல்லிட்டோம். ஆனால் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் Shehbaz Sharif என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரை முக்கியமாக நிறுத்தினதுக்கான ரீசன் அமெரிக்கா உள்ளே வந்து மிரட்டினதால தான். மிரட்டினங்கிற வார்த்தையை அவர் சொல்லலை, அமெரிக்கா உள்ளே வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக பேசினதால தான் நின்றுச்சு, இல்லாட்டி இது வந்து ஒரு நியூக்ளியர் வார் போகிற அளவுக்கு போகக்கூடிய ஒரு போர். இந்த நாலாவது நாள் கடந்துருந்துச்சுன்னா நான் சத்தியமாக நியூக்ளியர் மிசைல் தான் அடுத்து இந்தியா மேலே லான்ச் பண்ணியிருப்போம். யார் ஜெயிப்பா யார் தோப்பான்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த ஒரு பெரிய போரை நிறுத்தினதுக்கான முக்கியமான ரீசன் ட்ரம்ப் தான். அதனால தான் நான் வந்து அவரோட பேரை நோபல் பரிசுக்கு பரிந்துரைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் Shehbaz Sharif சொல்கிறார். ஸோ இப்போ இந்தியா வந்து ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு எடுத்துருச்சு. ஆனால் இந்த இடத்துல வீக்காக இருக்கிறது யார்? பாகிஸ்தான் தான். ஆனால் ஆசிய கண்டத்துக்குள்ளே அமெரிக்கா கால் பதிக்க முடியாமல் இருக்கிற ரீசனே வந்து சைனா, இந்தியா, ரஷ்யா இவங்க மாதிரி சூப்பர் பவர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வர்றது தான். இப்போ இந்த மாதிரி பாகிஸ்தான் மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டி நாடுகளுக்கெல்லாம் பவர் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ அமெரிக்கா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி உள்ளே வந்தால் அவங்களோட ஆர்மியை இந்த நாட்டுக்குள்ளே எங்கே வேணால் கொண்டு போய் இறக்கலாம். அதுக்காக அடி போடுறதுக்கு தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க செய்வாங்க. இங்கே தான் வந்து ட்ரம்ப் ஒரு மேஜர் மூவ் பண்ணுறாரு. இந்தியாவை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே அவர் சொன்னதே கிடையாது. எப்போவுமே அவர் சொல்கிற முதல் வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியா மாதிரி ஒரு நல்ல நாடை என்னுடைய இனிய நண்பன் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காரு, அந்த மனுஷன் அங்கே இருக்கிறதால தான் இங்கே போரெல்லாம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பீஸ் டாக்ஸ் பேசிகிட்டு இருக்கும்போது திரும்பி ஷேபாஸ் ஷெரீஃபை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் கேட்டிருக்காரு. உடனே பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் உள்ளே வந்து அவரும் ஒரு பீஸ் ஸ்பீச் கொடுக்குறாரு. எதுக்கு இந்தியா பற்றி நல்லதெல்லாம் பேசலை, ட்ரம்ப்பு நோபல் பரிசுக்கு ஏற்றவர் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு போயிட்டார். சரி, ட்ரம்ப்பு கூப்பிட்டு ஏன் வந்து இந்த ஒரு சீஸ்ஃபயர் டாக் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலோடைய பிரைம் மினிஸ்டர் பல முறை போர் நடக்கும்போது அமெரிக்காவை நம்பி தான் அவங்க போரே நடத்துவாங்க. ஏன்னா வெப்பன்ஸ் மெயின் சப்ளையரே அவங்க தான். அதுவும் இல்லாமல் போர் நிறுத்துன்னு சொல்லும்போது நிறுத்துவாங்க இஸ்ரேல். சில டைம் அதை கிராஸ் பண்ணியெல்லாம் போயிருக்காங்க, அது வேறு விஷயம். பட் மெயினாக தலையாட்டி பொம்மையாக இருக்கிறது யாருக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு தான். அதனால் இஸ்ரேல் மேக்ஸிமம் இவங்க சொல்கிறது தான் செய்வாங்க. அதனால் இந்த ஒரு பீஸ் டாக் நடத்தலாம்னு சொல்லி இவங்களை வச்சு ட்ரை பண்ணுறாங்க மற்ற நாடுகள்லாம். இப்போது ட்ரம்ப் வந்து எந்தெந்த நாட்டோடைய போரை நிறுத்தியிருக்காருன்னு ட்ரம்ப்பே சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, செர்பியா கொசோவோ நாட்டோட போர், ஆப்பிரிக்காவில் எஜிப்டு எத்தோப்பியா நாடோட போர், காங்கோ வாண்டா அப்படிங்கிற ரெண்டு நாடுகளோட போர், இந்தியா பாகிஸ்தான் இந்த ரெண்டோட போர், அப்புறம் அசர்பைஜான் அர்மேனியா இவங்களுக்குடைய ஒரு போர், தாய்லாண்டு கம்போடியா இந்த நாடுகளுக்குள்ள போர். இங்கே ட்ரம்ப் பிச் பண்ணுற பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா கண்டங்களில் நடந்த வார்களே கிடையாது. மேக்ஸிமம் எல்லாம் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய கண்டங்களில் நடந்த வார்கள். இதில் இங்கே இருக்கிற சூப்பர் பவர்ஸ் எல்லாம் தூங்கிட்டு இருக்கு, அங்கேருந்து நான் வந்து பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறேன் பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு நம்ம ட்ரம்ப். இப்போ என்ன ஆகி போச்சு, பஞ்சாயத்துனாலே நான் தான்டா, இந்த பஞ்சாயத்து ராஜ் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது அப்படிங்கிறத இன்டைரக்டாக ட்ரம்ப் வந்து பதிவு பண்ணிட்டாரு. மற்ற நாடுகளும் அதை டிஃபால்ட்டாக ஏற்றுக்கிற நிலமையில இப்போ இருக்குது. ட்ரம்ப் இந்த மாதிரி சின்ன சின்ன சேட்டைகளை அடிக்கடி பண்ணிகிட்டே இருப்பார். அப்பப்போ அமெரிக்கா வந்து தலை தூக்கி நிற்குதுங்கிறத அங்கங்கே ப்ரூவ் பண்ணுவார். இவர் செய்கிறது நியாயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை நிஜமாவே இவர் கரெக்டாக தான் செஞ்சுருக்காருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய பதிவுகளை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.